வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் பன்னிரண்டு ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய உபாசன தெய்வங்களைப் பற்றி பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை மொத்தம் பன்னிரண்டு ராசிகளும் அதில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. ஆண் ஜாதகத்தில் குருவுக்கு பதினோராம் இடம் எந்த ராசியோ அந்த ராசிக்கு உரிய தெய்வம்தான் உபாசன தெய்வம். அதேபோல பெண்களின் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து பதினோராம் வீடு எந்த ராசி வருகிறதோ அந்த ராசிக்கு உரிய தெய்வத்தை உபசன தெய்வமாக வழிபடலாம். உபாசன தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரும். குல தெய்வம் கூடவே வரும். மேஷம் மேஷ ராசி என்பது மேடான ராசி என்றும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேன்மையான அந்தஸ்துடன் கீர்த்தி, செல்வாக்கு, சுகம் இவைகளைப் பெற்றிருப்பார்கள். செவ்வாய் பலத்தை அதிகரிக்கவும் சிவனை வணங்க நன்மை நடக்கும். சிவனை வணங்க முருகனின் ஆசி கிடைக்க வேண்டும். பழனியில் திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் கோவிலில் உள்ள மகாலட்சுமி தாயார் மேஷ ராசிக்கு உண்டான உபாசன தெய்வம். ரிஷபம் ஆடை ஆபரணம், நகைகள், செல்வம் முதலியவைகளை பெற்றிருப்பார்கள் ரிஷப ராசிக்காரர்கள். செல்வத்துடனும் செல்வாக்குடனும் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. இதனால் அதிர்ஷ்டமும் செல்வமும் தேடி வரும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் புதனை ஆட்சி நாதனாக கொண்டவர்கள். கல்வியில் தேர்ச்சியும் கணிதத்தில் வன்மையும் பேச்சில் சாமர்த்தியம் கொண்டவர்கள். திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி தாயாரை உபாசன தெய்வமாக வணங்கலாம். கடகம் சந்திரனை ராசிநாதனாகக் கொண்ட கடக ராசிக்காரர்கள் வளமான நினைவாற்றலை கொண்டவர்கள். இவர்கள் கௌரி அம்மனை வணங்க ஆசைகள் நிறைவேறும். சந்திரனை பார்க்கும் போதெல்லாம் வணங்க வேண்டும். அரக்கோணம் அருகே உள்ள நெமிலி பாலா திரிபுர சுந்தரியை வணங்க வேண்டும். சிம்மம் சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள். பெரிய மனிதர்களின் நட்பும் சகவாசமும் அந்தஸ்தும் ஏற்படும். பலம் அதிகரிக்க தினமும் ஒரு நிமிடம் சிவனை வணங்குங்கள். சிவ சிவ என்று சொல்ல அதிர்ஷ்டம் தேடி வரும். சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய உபாசன தெய்வம் திருமீயச்சூர் லலிதாம்பிகை மேகநாத பெருமாள். கன்னி கன்னி ராசிக்காரர்கள் தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தவர்களாகவும் ஆசார சீலர்களாகவும் நீதி நேர்மை பண்புகளை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சமூக சேவைகள் செய்வார்கள். புதனை அதிபதியாகக் கொண்ட கன்னி ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன். நாராயணனை வணங்க வெற்றிகளும் அதிர்ஷ்டமும் தேடி வரும். கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வணங்க வேண்டும். தேடி சென்று வணங்கினால் நன்மைகள் நிச்சயம். செவ்வாய்க்கிழமையில் துர்க்கையை வணங்க நன்மைகள் நடைபெறும். துலாம் சுக்கிரனை அதிபதியாகக் கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, ஸ்ரீரங்கத்தில் காட்டழகியர் சிங்கப்பெருமாள் மகாலட்சுமி தாயாரை மடியில் வைத்திருப்பார். மனதார வழிபட நன்மைகள் பெருகும்.
செவ்வாயை அதிபதியாகக் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். தைரியமாக எந்த செயலையும் செய்வார்கள். வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் நிறைந்து காணப்படும். சிவனை வணங்க வேண்டும். தினசரி சிவ வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். முருகன் அருள் கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு பெற்று திகழவும் அதிர்ஷ்டம் தேடி வரவும் தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். வாராகி அம்மனை பஞ்சமி நாட்களில் வழிபாடு நன்மைகள் அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் உண்டாகும். மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள் பிறக்கும்போது செல்வந்த குடும்பத்தில் பிறந்து நடுத்தர வயதில் சில சிரமங்களை அனுபவித்து பிற்காலத்தில் பெரிய அந்தஸ்தையும் செல்வ சுகங்களையும் ஸ்திர சொத்துக்களையும் பெறுவார்கள். சனியை ஆட்சிநாதனாகக் கொண்ட நீங்கள் சனி பகவானின் குருவான சிவனின் அம்சமான பைரவரை வணங்க நன்மைகள் நடக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். மகரம் ராசியில் பிறந்தவர்கள் ஒட்டன்சத்திரம் அருகில் உள்ள தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் ஆலயத்திற்கு சென்று வரலாம். திருவோணம் நட்சத்திர நாளில் போய் வணங்கி வரலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்கள் சனியை அதிபதியாக கொண்டவர்கள். கடும் உழைப்பாளர்கள். நேரம் காலம் பற்றி கவலைப்படாமல் உழைப்பார்கள். சனியை ராசி நாதனாக கொண்ட நீங்கள் காலபைரவரை வணங்கலாம். திருக்குற்றால நாதரை உபாசனா தெய்வமாக வணங்கி வர நன்மைகள் நடைபெறும். மீனம். மீன ராசிக்காரர்கள் அதிக உணர்ச்சியுடையவர்கள். மற்றவர்களின் உணர்வுகளை அனுதாபத்தோடு பார்ப்பார்கள். இரக்க குணமுள்ளவர்கள் இவர்கள். மீனம் ராசிக்காரர்கள் சிவ அம்சமான தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். சித்தர்கள் ஜீவ சமாதி சென்று வணங்க நன்மைகள் நடக்கும். தினம் ஒரு நிமிடம் கண்களை மூடி வணங்க சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். கோடி நன்மைகள் கிடைக்கும். மதுரை மீனாட்சியை விடாமல் வழிபட நன்மைகள் உண்டாகும்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக தலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.